ஈசாக்கு யாக்கோபை அழைத்து அவனை ஆசிர்வதித்து நீ கானா நீருடைய குமாரத்திகளில் பெண் கொள்ளாமல் எழுந்து புறப்பட்டு பதான் அறாமல் இருக்கிற உன் தாயினுடைய தகப்பனாகிய பெத்துவேலுடைய வீட்டுக்கு போய் அவ்விடத்தில் உன் தாயின் சகோதரனாகிய லாபானின் குமாரத்திகளுக்குள் பெண்கோள் என்று அவனுக்கு கட்டளையிட்டான் சர்வ தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜன கூட்டமாகும்படி உன்னை பழுகவும் பெருகவும் பண்ணி தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்ததும் நீ பரதேசியாய் தங்கிறதமான தேசத்தை நீ சுதந்திரித்துக் கொள்ளும்படி ஆபிரகாமுக்கு அருளிய ஆசீர்வாதத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருளுவாராக என்று சொல்லி ஐசாக்கு யாக்கோபை அனுப்பிவிட்டான் அப்பொழுது அவன் பதான் அராமில் இருக்கும் சீரியா தேசத்தானாகிய பெத்துவேலுடைய குமாரனும் தனக்கும் ஏசாவுக்கும் தாயாகிய ரெபகாலின் சகோதரனுமான லாபானிடத்துக்கு போக புறப்பட்டான் ஈசாக்கு யாக்கோபை ஆசிர்வதித்து ஒரு பெண்ணை கொள்ளும்படி அவனை பதான் அராமுக்கு அனுப்பினதையும் அவனை ஆசிர்வதிக்கையில் நீ கானானுடைய குமாரத்துகளில் பெண் கொள்ள வேண்டாம் என்று அவனுக்கு கட்டளையிட்டதையும் யாக்கோபு தன் தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் கீழ்ப்படிந்து பதான் அராமுக்கு புறப்பட்டு போனதையும் ஏசா கண்டதினாலும் கானானருடைய குமாரத்திகள் தன் தகப்பனாகிய ஈசாக்கின் பார்வைக்கு ஆகாதவர்கள் என்பதை ஏசா அறிந்திருந்ததினாலும் அறிந்ததினாலும் ஏசா இஸ்மையலிடத்துக்கு போய் தனக்கு முன்னிருந்த மனைவிகளுமன்றி ஆபிரகாமுடைய குமாரனாகிய இஸ்மவேலின் குமாரத்தையும் நெபா யூத்தின் சகோதரியமாகிய மகலாத்தையும் விவாகம் பண்ணினான் யாக்கோபு பெயர் சபை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்தில் வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினான் அங்கே தங்கி அவரிடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்துக்கொண்டான் அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான் இதோ ஒரு ஏணி பூமியில் வைக்கப்பட்டிருந்தது அது நுண்ணி வான தேட்டியிருந்தது அதில் தேவ தூதர் ஏறுகிறவர்களும் இறங்குவர்களுமாய் இருந்தார்கள் அதற்கு மேலாக கத்தர் நின்று நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் ஆகிய கத்தர் நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் உன் சந்ததி பூமியின் தூளைப் போலிருக்கும் நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய் உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசிர்வதிக்கப்படும் நான் உன்னோட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன் நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார் யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த போது மெய்யாகவே கர்த்தர் இருந்த ஸ்தலத்தில் இருக்கிறார் இதை நான் அறியாதிருந்தேன் என்றான் அவன் பயந்து இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது இது தேவனுடைய விடை அல்லாமல் வேறல்ல இது வானத்தின் வாசல் என்றான் அதிகாலையிலே யாக்கோபு எழுந்து தன் தலையின் கீழ் வைத்திருந்த கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதன் மேல் என்ையை இந்த அந்த ஸ்தலத்திற்கு என்று பெயரிட்டான் அதற்கு முன்னே அவருக்கு லூஸ் என்னும் பெயர் இருந்தது அப்பொழுது யாக்கோபு தேவன் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உன்ன ஆகாரமும் ஒடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார் நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும் தேவிரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணிக்கொண்டான் ஆதியாகமும் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் யாக்கோபு பிரயாணம் பண்ணி கீழ்தசையாரின் தேசத்தில் போய் சேர்ந்தான் அங்கே வயல்வெளியிலே ஒரு கிணற்றையும் அதன் அருகே மடக்கியிருந்து இருக்கிற மூன்று ஆட்டு மந்தைகளையும் கண்டார் அந்த கிணற்றிலே மந்தைகளுக்கு தண்ணீர் காட்டுவார்கள் அந்த கிணற்றின் வாய் ஒரு பெரிய கல்லினால் அடைக்கப்பட்டிருந்தது அவ்விடத்தில் மந்தைகள் எல்லாம் சேர்ந்த பின் கிணற்றின் வாயில் இருக்கும் கல்லை மெய்ப்பர் புரட்டி ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டி மறுபடியும் கல்லை முன்னிருந்தபடி கிணற்றின் வாயில் வைப்பார்கள் யாக்கோப் அவர்களை பார்த்த சகோதரரே நீங்கள் எவ்விடத்தார் என்றால் அவர்கள் நாங்கள் ஆரான் ஊரார் என்றார்கள் அப்பொழுது அவன் நாகூரின் குமாரனாகிய லாபானை அறிவீர்களா என்று கேட்டான் அறிவோம் என்றார்கள் அவன் சுகமாயிருக்கிறானா என்று விசாரித்தான் அதற்கு அவர்கள் சுகமாயிருக்கிறான் அவன் குமாரத்தி ஆகிய ராகேல் அதோ ஆடுகளை ஓட்டிக்கொண்டு வருகிறாள் என்று சொன்னார்கள் அப்பொழுது அவன் இன்னும் வெகு பொழுது இருக்கிறதே இது மந்தைகளை சேர்க்கிற வேலை அல்லவே ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டி இன்னும் மேய விடலாம் என்றான் அதற்கு அவர்கள் எல்லா மந்தைகளும் சேரும் முன்னே அப்படி செய்யக்கூடாது சேர்ந்தவன் கிணற்றின் வாயிலுள்ள கல்லை புரட்டுவார்கள் அப்பொழுது ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டுவோம் என்றார்கள் அவரவர்களோடு அவர்களோடு அவன் பேசிக்கொண்டிருக்கும் போதே தன் தாப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த ராகேல் அந்த ஆடுகளை ஓட்டி கொண்டு வந்தான் யாக்கோபு தன் தாயின் சகோதரனான லாபானுடைய குமாரத்தி ஆகிய ராகேலையும் தன் தாயின் சகோதரனாகிய லாபானின் ஆடுகளையும் கண்டபோது யாக்கோபு போய் கிணற்றின் வாயிலிருந்த கல்லை புரட்டி தன் தாயின் சகோதரனாகிய லாபானின் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினான் பின்பு யாக்கோபு ராகேலை முத்தம் செய்து சத்தமிட்டு அழுது தான் அவள் தகப்பனுடைய மருமன் என்றும் ரெபகாலின் குமாரன் என்றும் ராகேலுக்கு அறிவித்தான் அவள் ஓடிப்போய் தன் தகப்பனுக்கு அறிவித்தாள் லாபான் தன் சகோதரின் குமாரனாகிய யாகோபுடைய செய்தியை கேட்டபோது அவனுக்கு எதிர்கொண்டோடி ஓடி அவனை கட்டிக்கொண்டு முத்தம் செய்து என் வீட்டுக்கு அழைத்துக் கொண்டு போனான் அவன் தன் காரியங்களையெல்லாம் விவரமாய் லாபானுக்குச் சொன்னான் அப்பொழுது லாபான் நீ என் எலும்பும் என் மாம்சம் மாணவன் என்றான் ஒரு மாதம் வரைக்கும் யாக்கோபு அவனிடத்தில் தங்கினான் பின்பு லாபான் யாக்கோபை நோக்கி நீ என் மருமகனாய் இருப்பதனால் சும்மா எனக்கு வேலை செய்யலாமா சம்பளம் எவ்வளோ கேட்கிறாய் சொல் என்றான் லாபானுக்கு இரண்டு குமாரத்திகள் இருந்தார்கள் மூத்தவள் பேர் லேயா இளையவள் பேர் ராகே லேயாவுடைய கண்கள் கூச்ச இருந்தது ராகேலும் ரூபவதியும் பார்வைக்கு அழகானவளுமாயிருந்தவள் யாக்கோபு ராகேல் பேரில் பிரியப்பட்டு நம்முடைய இளைய குமாரத்தி ஆகிய ராகேலுக்காகும் இடத்தில் ஏழு வருஷம் வேலை செய்கிறேன் என்றான் அதற்கு லாபான் நான் அவளை அந்நிய புருஷனுக்கு கொடுக்கிறதை பார்க்கலும் அவளை உனக்கு கொடுக்கிறது உத்தமம் என்னிடத்தில் தரித்திரு என்றான் அதப்படியே யாக்கோபு ராகேலுக்காக ஏழு வருஷம் வேலை செய்தான் அவள் பேரில் இருந்த பிரியத்தினாலே அந்த வருஷங்கள் அவனுக்கு கொஞ்ச நாளாகவே தோன்றினது பின்பு யாக்கோபு லாபானை நோக்கி என் நாட்கள் நிறைவேறினபடியால் என் மனைவியிடத்தில் நான் சேரும்படி அவளை எனக்கு தர வேண்டும் என்றான் அப்பொழுது லாபான் அவரிடத்து மனிதர் எல்லாரையும் கொடிவரை செய்து விருந்து பண்ணினான் அன்று இரவிலே அவன் தன் குமாரத்தியாகிய லேயாளை அழைத்து கொண்டு போய் அவனிடத்தில் விட்டான் அவளை அவன் சேர்ந்தான் லாபான் தன் வேலைக்காரியாகிய சில்பாலை தன் குமாரத்தியாகிய லேயாளுக்கு வேலைக்காரியாக கொடுத்தான் காலையில் இதோ அவள் லேயால் என்று யாக்கோபு கண்டு லாபானை நோக்கி ஏன் எனக்கு இப்படி செய்தீர் ராகேலுக்காக அல்லவா உம்மிடத்தில் வேலை செய்தேன் பின்னை ஏன் எனக்கு வஞ்சகம் பண்ணினீர் என்றான் அதற்கு லாபான் மூத்தவள் இருக்க இளையவளை கொடுப்பது இவ்விடத்து வழக்கம் அல்ல இவளுடைய ஏழு நாளை நிறைவேற்று அவளையும் உனக்கு தருவேன் அவளுக்காகவும் நீன்னும் ஏழு வருஷம் என்னிடத்தில் வேலை செய் என்றான் அதப்படியே யாக்கோபு இவருடைய ஏழு நாளை நிறைவேற்றினார் அப்பொழுது தன் ஆகிய ராகேலையும் அவனுக்கு மனைவியாக கொடுத்தான் மேலும் லாபான் தன் வேலைக்காரியாகிய பிஸ்காலை தன் ஆகிய ராகேலுக்கு வேலைக்காரியாக கொடுத்தான் யாக்கோபு ராகேலையும் சேர்ந்தான் லேயாலை பார்க்கலாம் ராகேலை அவன் அதிகமாக நேசித்து பின்னும் ஏழு வருஷம் அவனிடத்தில் சேவித்தான் லேயால் அற்பமா பட்டால் என்று கர்த்தர் கண்டு அவள் கற்பந்தரிக்கும்படி செய்தார் ராகாலோ ராகேலோ மலடியா இருந்தாள் லேயால் கற்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரின் சிறுமையை பார்த்திருளினார் இப்பொழுது என் புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அவனுக்கு ரூபன் என்று பெயரிட்டாள் மறுபடியும் அவள் கற்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று நான் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளி இவனையும் எனக்கு தந்தார் என்று சொல்லி அவனுக்கு செமியோன் என்று பெயரிட்டான் பின்னும் அவள் கற்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று என் புருஷனுக்கு மூன்று குமாரரை பெற்றபடியால் அவர் இப்பொழுது என்னோட சேர்ந்திருப்பார் என்று சொல்லி அவனுக்கு லேவி என்று பெயரிட்டார் மறுபடியும் அவள் கற்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பேரிட்டாள் பிற்பாடு அவளுக்கு பிள்ளை பேரு நின்று போயிற்று பதியாகமும் முப்பதாவது அதிகாரம் ராகேல் தான் யாகோபுக்கு பிள்ளைகளை பெற்ற பெறாததைக் கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி எனக்கு பிள்ளை குடும் இல்லாவிட்டால் நான் சாகரேன் என்றாள் அப்பொழுது யாக்கோபு ராகேலின் மேல் கோபம் கொண்டு தேவனல்லோ உன் கற்பத்தை அடைத்திருக்கிறார் நான் தேவனா என்றான் அப்பொழுது அவள் இதோ என் பிஸ்கால் இருக்கிறாளே அவள் என் மடிக்கு பிள்ளைகளை பெறவும் அவள் ஆயிலும் என் வீடு கட்டப்படவும் அவளிடத்தில் சேரும் என்று சொல்லி அவனுக்கு தன் வேலைக்காரியாகிய பிஸ்காலை மனைவியாக கொடுத்தாள் அப்படியே யாக்கோபு அவளை சேர்ந்தான் பிஸ்கால் கற்பவதியாகி யாக்கோபுக்கு ஒரு குமாரனை பெற்றாள் அப்பொழுது ராகேல் தேவன் என் வழக்கை தீர்த்து என் சத்தத்தையும் கேட்டு எனக்கு ஒரு குமாரனை கொடுத்தார் என்று சொல்லி அவனுக்கு தான் என்று பெயரிட்டாள் மறுபடியும் ராகேலின் வேலைக்காரியாகிய பிஸ் பில்கால் கற்பவதியாகி யாக்கோபுக்கு இரண்டாம் குமாரனை பெற்றாள் அப்பொழுது ராகேல் நான் மகா போராட்டமாய் என் சகோதரியோட போராடி மேற்கொண்டேன் என்று சொல்லி அவனுக்கு நத்தலி என்று பெயரிட்டாள் லேயால் தான் பிள்ளை பெறுகிறது நின்று போனதைக் கண்டு தன் வேலைக்காரியாகிய சில்பாளை அழைத்து அவளை யாக்கோபுக்கு மனைவியாக கொடுத்தாள் லேயாலின் வேலைக்காரியாகிய சில்பால் யாக்கோபுக்கு ஒரு குமாரனை பெற்றாள் அப்பொழுது லேயால் ஏராளமாகிறது என்று சொல்லி அவனுக்கு காத் என்று பெயரிட்டாள் பின்பு லேயாளின் வேலைக்காரியாகிய சில்பால் யாக்கோபுக்கு இரண்டாம் குமாரனை பெற்றாள் அப்பொழுது லேயால் நான் பாக்கியவதி ஸ்திரீகள் என்னை பாக்கியவதி என்பார்கள் என்று சொல்லி அவனுக்கு ஆசிரியர் என்று பெயரிட்டாள் கோதுமை அறுப்பு நாட்களில் நாட்களிலே ரூபன் வயல்வெளியில் போய் தூதாயும் கனிகளை கண்டெடுத்து அவைகளை கொண்டு வந்து தன் தாயாகிய லேயாளிடத்தில் கொடுத்தான் அப்பொழுது ராகேல் லேயாலை நோக்கி உன் குமாரனுடைய தூதாயும் கனியில் எனக்கு கொஞ்சம் தா என்றாள் அதற்கு அவள் நீ என் புருஷனை எடுத்துக்கொண்டது அற்பகாரியமா என் குமாருடைய தூதாயம் கணிகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டுமோ என்றாள் அதற்கு ராகேல் உன் குமாருடைய தூதாயும் கணிகளுக்கு ஈடாக இன்று இரவு அவர் உன்னுடைய சயனை கட்டும் என்றாள் சாயங்காலத்தில் யாக்கோபு வெளியிலிருந்து வருகையில் லேயால் புறப்பட்டு அவனுக்கு எதிர்கொண்டு போய் என் குமாருடைய தூதாயும் கனிகளால் உமை கொண்டேன் ஆகையால் நீ நீர் என்னிடத்தில் வர வேண்டும் என்றாள் அவன் அன்று இரவு அவளுடைய சயனித்தான் தேவன் லேயாளுக்கு செவி கொடுத்தார் அவள் கற்பவதியாகி யாக்கோபுக்கு ஐந்தாம் குமாரனை பெற்றாள் அப்பொழுது லேயாள் நான் என் வேலைக்காரியை என் புருஷனுக்கு கொடுத்த பலனை தேவன் எனக்கு தந்தார் என்று சொல்லி அவனுக்கு இசக்கா என்று பெயரிட்டாள் அப்புறம் லேயாள் கற்பவதியாகி யாகோபுக்கு ஆறாம் குமாரனை பெற்றாள் அப்பொழுது லேயால் தேவன் எனக்கு நல்ல ஈவை தந்தார் என் புருஷனுக்கு நான் ஆறு குமாரரை பெற்றபடியால் இப்பொழுது அவர் என்னுடனே வாசம் பண்ணுவார் என்று சொல்லி அவனுக்கு செபிலோன் என்று பெயரிட்டாள் பின்பு அவள் ஒரு குமாரத்தையும் பெற்று அவளுக்கு தீனால் என்று பெயரிட்டாள் தேவன் ராகலை நினைத்தருளினார் அவளுக்கு தேவன் செபி கொடுத்து அவள் கற்பந்தரிக்கும்படி செய்தார் அவள் கற்பவதியாகிய ஒரு குமாரனை பெற்று தேவன் என் எந்தையை நீக்கிவிட்டார் என்றும் இன்னும் ஒரு குமாரனை தந்தார் எனக்கு தருவார் எனக்கு கர்த்தர் எனக்கு தருவார் என்று சொல்லி அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டாள் ராகேல் யோசேப்பை பெற்றவன் யாக்கோபு லாபானை நோக்கி நான் என் ஸ்தானத்திற்கும் என் தேசத்திற்கும் போக என்னை அனுப்பிவிடும் நான் நமக்கு ஊழியை செய்து சம்பாதித்த என் மனைவிகளையும் என் பிள்ளைகளையும் எனக்கு தாரும் நான் போவேன் நான் உமிடத்தில் சேவித்த சேவைக்கு சேவகத்தை நீர் அறிந்திருக்கிறீர் என்றான் அப்பொழுது லாபான் உன் கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததையானால் நீ இரு உன் நிமித்தம் கர்த்தரனை ஆசீர்வித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன் உன் சம்பளம் என்னதென்று எனக்குச் சொல் நான் அதை தருவேன் என்றான் அதற்கு அவன் நான் உம்மை சேவித்த விதமும் உம்முடைய மந்த என்னிடத்தில் இருந்த விதமும் அறிந்திருக்கிறேன் நான் வரும் முன்னே உமக்கு இருந்தது கொஞ்சம் நான் வந்தவன் கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்ததினால் அது மிகவும் பெருகி இருக்கிறது இனி நான் என் குடும்பத்துக்கு சம்பாத்தியம் பண்ணுவது எப்பொழுது என்றான் அதற்கு அவன் நான் உனக்கு என்ன தர வேண்டும் என்றான் யாக்கோபு நீர் எனக்கு ஒன்றும் தர வேண்டியதில்லை நான் சொல்லுகிறபடி நீர் எனக்கு செய்தால் உம்முடைய மந்தையை திரும்ப மேய்த்து காப்பேன் நான் இன்றைக்கு போய் உம்முடைய மந்தைகளில் மந்தைகளையெல்லாம் பார்வையிட்டு அவைகளில் புள்ளியும் வரியும் கருப்பும் உள்ள செம்மறியாடுகளையும் வரியும் புள்ளியும் உள்ள வெள்ளாடுகளையும் பிரித்து விடுகிறேன் அப்படிப்பட்டவை இனி எனக்கு இருக்கட்டும் அப்படியே இனிமேல் என் சம்பளமாகிய இவற்றை நீர் பார்வையிடும்போது என் நீதி விளங்கும் புள்ளியும் வரியும் இல்லாத வெள்ளாடுகளும் கருப்பான செம்மறியாடுகளும் என் வசத்தில் இருந்தால் அவை எல்லாம் என்னால் திருடி திருடிக்கொள்ளப்பட்டவைகளாய் திருடி என்ன படற்றும் என்றான் இதற்கு லாபான் நீ சொன்னபடியே ஆகட்டும் என்று சொல்லி அந்நாளிலே கலப்பு நிறமும் வரியும் உள்ள வெள்ளாட்டு கடாக்களையும் புள்ளியும் வரியுமான வெள்ளாட்டு வெள்ளாடுகள் யாவையும் சற்று வெண்மையும் கருமையும் உள்ள வெள்ளாடிய செம்மறி செம்மறியாடுகள் யாவையும் பிரித்து தன் குமாரிடத்தில் ஒப்புவித்து தனக்கும் யாக்கோபுக்கும் இடையிலே மூன்று நாள் பிரயாண தூரத்தில் இருக்கும்படி பிரயாண தூரத்தில் இருக்கும்படி வைத்தான் லாபானுடைய மற்ற ஆடுகளை யாக்கோபு மேய்த்தான் பின்பு யாக்கோபு பச்சையாக இருக்கிற புன்னை வாதுமை அர்மோன் என்னும் மரங்களின் கொப்புகளை வெட்டி இடையிடையே வெண்மை தோன்றும்படி பட்டையை உரித்து தான் உரித்த கொப்புகளை ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும்போது கால்வாய்களிலும் தொட்டிகளிலும் ஆடுகளுக்கு எதிராக போட்டு வைப்பான் ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும்போது பொலிவதுண்டு ஆடுகள் அந்த கொப்புகளுக்கு முன்பாக பொலிந்தபடியால் அவைகள் கலப்பு நிறமுள்ளதும் புள்ளியுள்ளதும் வரியும் உள்ளதுமான குட்டிகளை போட்டது அந்த ஆட்டுக்குட்டிகளை யாக்கோவை பிரித்து கொண்டு ஆடுகளை லாபானுடைய மந்தையில் இருக்கும் கலப்பு நிறமானவர்களுக்கும் கருப்பானவைகள் எல்லாவற்றுக்கும் எதிராக நிறுத்தி தன் ஆடுகளை லாபானுடைய மந்தையோடு சேர்க்காமல் தனிப்புறமாக வைத்துக்கொள்வான் பலத்த ஆடுகள் பொலியும்போது அந்த கொப்புகளுக்கு எதிரே பொலியும்படி யாக்கோபாபைகளை அந்த ஆடுகளின் கண்களுக்கு முன்பாக கால்வாயிலே போட்டு வைப்பான் பலவீனமான ஆடுகள் பொலியும்போது அவைகளை போடாமல் இருப்பான் இதனால் பலவீனமானவைகள் லாபானையும் பலமுள்ளவைகள் யாக்கோபையும் சேர்ந்தன இவ்விதமாய் அந்த புருஷன் மிகவும் விருத்தி அடைந்து திரளான ஆடுகளும் வேலைக்காரிகளும் வேலைக்காரரும் ஒட்டகங்களும் கழுதைகளும் உடையவனானான்